எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவுங்க. எல்லார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய விஷயம் என்னங்க அப்படின்னீங்கன்னா, நான் இவங்களுக்கு எப்படி பண்ணுனேன்னு தெரியுமா? நான் இவங்களை எப்படி பார்த்துக்கிட்டேன்னு தெரியுமா? நான் இவங்களுக்காக மட்டும்தான் உழைச்சேன். நான் அத்தனை இவங்களுக்காக பண்ணினேன். ஆனால் எந்த ஒரு நன்றியும் இல்லாமல் என்னை பார்த்து அந்த கேள்வி கேட்டாங்களே, என்னை பார்த்து இப்படி பேசிட்டாங்களே, நீ எனக்கு என்ன பண்ணிட்ட, உன் வேலையை பார்த்துட்டு போ, நீ இத்தனை நாள் எங்களுக்கு என்ன பண்ணிட்ட, என் வாழ்நாளில் இருக்கிற அத்தனை நாட்கள்லேயும் நான் பார்த்து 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 இவங்களுக்காக தான் பண்ணேன். ஆனால் என்னை பார்த்து இந்த வார்த்தை கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்படுறவங்க எத்தனை பேர் இருப்பீங்க? மனதில் வேதனைப்படுறவங்க எத்தனை பேர் இருப்பீங்க? அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்குங்க. உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் வெகுளித்தனமாக கேட்டிருக்கலாம். உங்கள் அம்மா கிட்ட கேட்டிருக்கலாம், உங்கள் அப்பா கிட்ட கேட்டிருக்கலாம், உங்கள் அண்ணன், தம்பி, தங்கை, மாமா, அத்தை யாராவது ஒருத்தங்க கிட்ட கேட்டிருக்கலாம். நீங்கள் அவங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கலாம். What is next, அடுத்து இவங்களுக்கு இது பண்ணணும். What is next, அடுத்து இவங்களுக்கு இது பண்ணணும், அவங்களுக்கு இதை பண்ணி கொடுத்துடணும், இதை பண்ணி கொடுத்துடணும். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் சின்னதாக ஏதாவது உங்களால் முடியலையோ, இல்லை நீங்கள் வந்து இல்லைம்மா இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு, இல்லைடா ஃப்ரெண்ட் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போல்லாம் நான் உனக்கு தேவைப்படுறது இல்லைல்ல, இப்போல்லாம் நான் உனக்கு அப்படி ஆகிட்டேன்ல, இப்போல்லாம் என்னோடய உதவி உனக்கு தேவைப்படுறது இல்லைல்ல அப்படின்னு வார்த்தையில் தொடங்கி அவங்க மனசுக்குள்ளே என்ன இருந்துச்சோ அதெல்லாம் சொல்லுவாங்க. இது ஒரு விதமான அன்பு தான், அதை நான் ஒத்துக்குவேன். இது ஒரு விதமான அன்பு தான். இதில் சூழ்ச்சி இருக்குமா அப்படின்னீங்கன்னா சூழ்ச்சி இருப்பதற்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் அந்த அன்புலேயும் கூட நீ எனக்கு என்ன பண்ணிட்ட அப்படின்னு அந்த கேட்கும்போது அந்த ஆப்போசிட்டில் இருக்காங்க பாருங்கள், அவங்க மனசு சுக்கு நூறாக உடஞ்சிருங்க. இதுக்காடா இந்த வாழ்க்கை இனியும் இருக்குது, இதுக்காடா நான் இனியும் வாழ்ந்துட்டுருக்கேன், இந்த வார்த்தையை இவன் வாயிலிருந்து கேட்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணினானா அப்படின்னு அந்த மனசு சுக்கு நூறாக உடஞ்சிருங்க. சுக்கு நூறாக உடஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நியாயப்படுத்துகிற மாதிரி கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் வர பதில் உங்களை கொல்லாமல் கொல்லும். சாவுனா என்ன, ரண வலினா என்ன, அந்த வலியை கொடுக்கும். அவங்க ஒரு தடவை உங்ககிட்ட அப்படி பேசிட்டாங்க, நீ எனக்கு என்ன பண்ணியிருக்க அப்படின்னு பேசிட்டாங்க அப்படின்னீங்கன்னா அடுத்த நொடி நீங்கள் ஜிப் போட்டுடணும், மௌனம் காக்க வேண்டும். மௌனம் தாங்க அதுக்கு மிகப்பெரிய மருந்து. மௌனம் காக்க வேண்டும்.
ஏன் அதை சொன்னேன்னு தெரிஞ்சுக்கோங்களேன். எல்லா மனுஷனுக்கும் தான் எண்ணத்தில் என்ன கரெக்டாக இருக்கோ அதுதான் பெருசுன்னு தெரியும். நம்ம இந்த கேள்வியை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டோம்ல, அப்போது அவங்க மனநிலை எப்படி ஏற்றுக்குன்னு கண்டிப்பாக அவங்க யோசிக்க மாட்டாங்க. அப்போதைக்கு அவங்க அந்த வேலை நடந்திருக்கணும், அப்போதைக்கு அது கிடச்சிருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்துருப்பாங்களே ஒழிய, அப்போது நம்ம இந்த கேள்வியை கேட்குறோம், நீ எனக்கு என்ன பண்ணிட்ட, நான் இப்போல்லாம் உனக்கு தேவைப்படாமல் போயிட்டேன்ல அப்படின்னு அவங்க சொல்லும்போது நம்மளுடைய மனதோட வலி அவங்களுக்கு தெரியாது. ஐயோ, இத்தனை நாள் நம்ம பையன் நம்மளை இப்படி பார்த்துட்டானே, நம்ம பொண்ணு நமக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துச்சே, அவங்கள போய் நம்ம இப்படி பேசிட்டோமே, அவங்கக்கிட்ட போய் நம்ம இப்படி எகுத்து பேசிட்டோமேன்னு தோணாது. அந்த வலி ரண வலியாக இருக்குங்க. சரி விடுங்க, இது நடந்து முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன பண்ணலாம்? இது நடந்து முடிஞ்சிருச்சு, அடுத்து என்ன பண்ணலாம்? ரொம்ப முக்கியங்க, மறுபடியும் சொல்கிறேங்க, இது சாகாத வடு. கண்டிப்பாக நம்ம உயிர் வந்து உடல்லிருந்து பிரிஞ்சு போகிற மட்டும் இது மாறாது. இது வந்து சாகாத வடு. என்றைக்கு இருந்தாலும் அவங்க நம்மளை பார்த்து அப்படி கேட்டுட்டாங்களே, அவங்க நம்மக்கிட்ட அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு தோணும். இதுக்கு நம்பர் 1, உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள், அவங்க நமக்கு செஞ்ச நன்மை, அவங்க நமக்கு செஞ்ச உதவிகள், அது எல்லாத்தையும் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க. கேட்டது யார்? அம்மா தானே. கேட்டது யார்? அத்தா தானே. கேட்டது யார்? மாமா தானே, அக்கா தானே, தம்பி தானேன்னு உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள். அவங்க கேட்டது தப்பாகவே இருந்தாலுமே கூட குழந்தைங்க தான் கேட்டாங்களா அப்படின்னு உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள். ஆமாம், கேட்டது அவங்க தானே, வீடு கேட்டுட்டு போகட்டும். ரெண்டாவது, நான் பார்த்து பார்த்து பண்ண எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் உறவினர்கள், என் குழந்தைங்க, என் மனைவி என்னை பார்த்து நீ எல்லாம் எனக்கு என்ன பண்ணிட்ட அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு யாராவது ஒருத்தரால் உறுதியாக சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் உறுதியாக சொல்ல முடியுமா, இவங்க என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்கவே முடியாதுன்னு? அந்த எண்ணத்தை அழிச்சிருங்க. ரெண்டாவது, என்னைக்காவது ஒரு நாள் இவங்க எல்லாரும் என்னை இந்த கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத இப்போவே விதைச்சிருங்க. நாளைக்கு கண்டிப்பாக எங்கள் பையன், என் பொண்ணு, என் மனைவி, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா எல்லாரும் என்னை பார்த்து நீ எனக்கு என்ன பண்ணிட்ட, நீ எனக்கு என்ன பண்ணி கொடுத்தேன்னு ஒரு கேள்வி ஒரு நாள் கேட்பாங்க அப்படிங்கிறது இப்போவே விதைச்சிருங்க. அப்போது அந்த கேள்வியோடைய வலி, இம்பேக்ட்டு உங்களை பெருசாக பாதிக்காது. ஏன்னா ஏற்கனவே உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இவங்க என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை இந்த கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டாவது. மூணாவது விஷயங்க, ஒரு தடவை அவங்க கேட்டுட்டாங்க, ஒரு 4-5 நாள் கோபதாபமெல்லாம் ஆயிடுச்சு. மனசுலேருந்து சரின்னு நம்ம ஏற்றுக்கிட்டோம். மறுபடியும் அவங்க ஒரு 15 நாள் கழித்து, ஒரு மாதம் கழித்து மறுபடியும் அதை கேட்க மாட்டாங்கன்னு உறுதி தள்ள முடியுமா? கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் இந்த பேச்சை எடுக்கும். அன்னைக்கு அது உங்களுக்கு கண்டிப்பாக வலியை கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க இது. இதை நீங்கள் கேட்டுக்கோங்க. யாரால் எந்த காரணத்திற்காக உங்களுக்கு அந்த கேள்வி வந்துச்சோ, நீ எல்லாம் எனக்கு என்ன பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி வந்துச்சோ, இதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் அவங்கள தங்கத்தட்டில் வச்சு தாங்கியிருப்பீங்க, எல்லாமே பார்த்து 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 அழகாக பண்ணியிருப்பீங்க. அதோட வலி அவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள சற்று கொஞ்சம் தள்ளி வைங்க. வேறு வழியே இல்லைங்க. We are the human being. இறைவனோ இல்லை தூதரோ இருந்தால் ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தையும் காட்டு, இல்லை அவங்க தான் அப்படி பண்ணிட்டாங்க, நமக்கு தான் அறிவு இருக்குல்ல, நம்ம போய் மறுபடியும் மறுபடியும் பண்ணுவோம் அப்படின்னு மறுபடியும் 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 பண்ணி மனசு ஏற்றுக்காதுங்க, வலிக்கும். மனசை துடிச்சு ரொம்பவுமே வலிக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னீங்கன்னா, அவங்களுக்கு கொடுக்குற மதிப்பு கம்மி பண்ணுங்க. உங்கள் கடமைகளை கம்மி பண்ண சொல்ல, நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டாக செஞ்சுருங்க. ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை கம்மி பண்ணுங்க. இதுக்கு நாள் மட்டும் அவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து ஃபஸ்ட் பீரியாரிட்டி ஃபஸ்ட் பீரியாரிட்டின்னு பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த மதிப்பை செகண்ட் பீரியாரிட்டியாக வைங்க. அப்போ தான் நம்மளுடைய வேதனையும் நம்மளுடைய இம்பார்ட்டண்ட்டும் அவங்களுக்கு தெரியும். இது பழி வாங்குறதோ தண்டனையோ கிடையாதுங்க. அந்த வழிபட்ட மனதிற்கு கொடுக்குற மருந்து. நீங்கள் மறுபடியும் நாளைக்கு அதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு போனீங்கனாலும் திரும்பவும் அவங்க பண்ண மாட்டாங்கன்னு உங்களுக்கு உறுதி இருக்கா? உறுதி இல்லை. அப்போ மூணாவது மருந்து, நம்மளை தப்பாக மதிப்பிட்டவர்களுக்கு சற்று தள்ளி வையுங்கள். நாலாவதா இந்த விஷயத்தில் ரொம்பவுமே தப்பு பண்ணது யாருன்னா நம்ம தாங்க. இதெல்லாம் பண்ணுன்னு நான் உங்ககிட்ட கேட்டேன்னா நான் அவங்க கேட்பாங்க பாருங்க, இதெல்லாம் நீ எனக்கு பண்ணு அப்படின்னு சொல்லி நானாக உங்ககிட்ட கேட்டேன், நீ தான் வந்த, நீ தான் பண்ண, நீயே இப்போ சொல்லி காட்டுற, இப்போ நீயே அழுகிற, நீயே ரொம்ப ஃபீலிங்காக பேசிகிட்ருக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? முழுக்க முழுக்க இது 200% உண்மை. நான் என் குடும்பத்துக்காக அதை பண்ணி கொடுத்துட்டேன், நான் இப்படி பண்ணி கொடுத்தேன், நான் என்னோட இதை சாக்ரிஃபைஸ் பண்ணேன், நான் அது பண்ணேன்னு அவங்க கேட்டாங்களா? அவங்க கேட்கல. கேட்காமல் செய்யப்படும் உதவி என்றைக்குமே ஆபத்து தாங்க. குடும்பத்துக்குள்ளே என்னடா உதவி, அது என் கடமைடா, நான் செய்யணும்ல அப்படின்னா அவங்க சொன்னதை ஏற்றுக்கோ. அவங்களுக்கு என்ன தேவை, என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் பூர்த்தி செய்கிறதுல குறியா இருங்க. உங்களுக்கு பிடிச்சதோ, உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயமும் அவங்களுக்கு பிடிக்கணுமோ நீங்கள் நினைக்காதீங்க. நான் அவங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டேன். நோ, அவங்களுக்கு காரில் போகிறது பிடிக்காது, அவங்களுக்கு பஸ்ஸில் போகிறதா பிடிக்குன்னா அவங்க அதில் போகட்டும். நீ போய் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் காரில் கூப்பிட்டு போயிருப்ப. ஆனால் அவங்க மனசு அதை ஏற்றிருக்காது. அப்போது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கணும். இதுதாங்க நாலாவது. இறுதியாக ஒரே ஒரு விஷயங்க, நம்மளை பார்த்து நீ எல்லாம் எனக்கு என்ன பண்ணிட்ட அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டாங்கல்ல, அவங்களுக்கு என்ன பண்ணுனா அவங்கள நிம்மதிப்படுத்த முடியும்? இன்றைக்கி சொல்கிறேங்க, அவங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எதை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அவங்கள நிம்மதிப்படுத்த முடியாது. அவங்களுடைய வாயில இருந்து இந்த வார்த்தை வந்ததற்கு காரணம் அவர்கள் நம்மளிடமிருந்து சற்று போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை அவங்களுடைய ஃப்ரீடத்தில் நம்ம ஏதாவது தலையிட்ட மாதிரி இருக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும், இந்த உலகத்தில் இருக்கிற எதை கொடுத்தீங்கனாலும் அந்த எண்ணத்தை மாற்ற முடியாது. மறுபடியும் மறுபடியும் ஒரு நாள் அதை பண்ணியே தீருவாங்க. நான் தெரியாமல் கேட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னா அது அந்த நாளைக்கு மட்டும்தான், அந்த நாளைக்கு மட்டும்தான் அது. மறுபடியும் அவங்க ஒரு நாள் கேட்பாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நிறையா பேருக்கு கண்டிப்பாக சொல்ல முடியுங்க என்னால், உங்களுடைய மனசில் இந்த மாதிரி ஒரு வலி இருக்கும். நான் வந்து அவங்கள அப்படி பார்த்துக்கிட்டேங்க, இப்படி பார்த்துக்கிட்டேன், கடைசியில் என்னையவே அவங்க அந்த கேள்வி கேட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரியுமா, நான் அவங்களுக்கு என்னென்ன உதவி பண்ணியிருக்கேன்னு தெரியுமா, இதெல்லாம் வாஸ்தவங்க, இதெல்லாம் மறந்துட்டாங்க, இது எல்லாத்தையும் அவங்க கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் உங்கள் நிம்மதியும் உங்கள் மனசுடைய வலியும் உணர்ந்து அந்த மனசாட்சியும் மனசுடைய வலியுமா நான் சொல்கிறேன், இதற்கு தீர்வு உங்களிடம் மட்டும்தான் உள்ளது. இதுக்கு தீர்வு அடுத்தவங்க கிட்ட கிடையவே கிடையாதுங்க. உங்கள் கிட்ட, உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அதுக்கு வழி போகும். ஓ, அவங்க ஏற்கனவே இப்படி பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும்ல, தெரிஞ்சிருச்சுல்ல, அவங்க அப்படி பண்ணிட்டாங்கல்ல. அது அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஏற்றுக்க முடியாது தான், ரணமாக வலிக்க தான் செய்யும். பட் அதுக்கு மருந்து நம்மக்கிட்ட தாங்க இருக்குது. நம்ம மனசுக்கிட்ட போய் நம்ம சொல்லணும், அவங்க அப்படி பேசிட்டாங்க, நீ கூட கூட பேச வேணாம், அதை ஏற்றுக்கோ, அடுத்த தடவை நீ இப்படி நடந்துக்கோ அப்படின்னு நம்ம மனசுக்கிட்ட சொல்ல வேண்டியது தான். வேறு வழியே இல்லைங்க. அதற்காக உறவுகளை தொலைச்சிட வேண்டாம். அப்படி தொலைச்சா நம்ம யார் கூடயும் இருக்க முடியாதுங்க. எந்த கை கொடுத்துச்சோ அந்த கை தான் வலிக்குங்க. Have a nice day. நல்லதே நடக்கும்.